சந்திக்கிறதும் மிலாவா சார்?
சந்திக்கிறதுக்கும் சந்திச்சுட்டேன்னா மிலா.
ஆமா.
ஓகே, சந்திச்சுட்டேன்னா மிலா. ஓகே, இப்ப பாருங்க, ஒரு நிமிஷம் பாருங்க, ஒரு நிமிஷம் கவனிங்க. இங்க பாருங்க, இப்ப மில்னா வெர்பு இருக்குன்னா, ஓகே, இப்ப நல்லா கவனிங்க. மில்னா அப்படின்னு ஒரு வெர்பு இருக்கு, இதோட பாஸ்ட் என்ன வரும்?
மிலா.
மிலா. ஓகே, மிலா. இதே வந்து பாருங்க, இதை வந்து இன்னொரு டைப் இன்னொன்னு சொல்லலாம். அப்ப மில்கையா. ஓகே, மில்கையா என்ன அர்த்தம்?
கயா கிடைச்சிருச்சு. ஆமா, கிடைச்சிருச்சு.
கிடைச்சிருச்சு. ஓகே, அப்படிதான் சொல்லும். ஓகே, இதை வச்சு கேள்வி கேளுங்க. இப்ப பைசா கிடைச்சிருச்சுன்னா
பைசா மிலா.
पैसा मिल गया।
मिल गया।
மில் கயா.
பைசா மில் கயா சொல்லிடுவீங்க. டிகே. அப்ப அதே கேள்வி கேளுங்க, எப்ப கிடைச்சிச்சு?
பைசா கப் மிலா?
कब पैसा मिल गया?
கப் மில் கயா.
டிகே. அடுத்து ஏன் கிடைச்சிச்சு?
क्यों?
क्यों मिल गया?
मिल गया।
ஓகே, எங்க கிடைச்சது?
कहाँ पैसा मिल गया?
किधर मिल गया?
कहाँ पैसा मिल गया?
டிகே. எப்படி கிடைச்சது?
कैसे पैसा मिल गया?
मिल गया।
ऐसे पैसा मिल गया।
ஓகே, என்ன காரணத்துக்காக கிடைச்சது?
क्या कारण में पैसा मिल गया?
யா காரண் கேடி.
कारण के लिए, சாரி சார், உணர்ச்சி வசப்பட்டுட்டேன் சார்.
ஓகே, ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சென்டென்ஸ் சொல்றீங்கன்னா அது கேள்வி வந்து கேட்க தெரியும். ஓகே, அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்ப பைசா கிடைக்குமானா, அது வந்து பைசா கிடைக்கும்னா அது என்ன டென்ஸ்ல இருக்கு? பைசா கிடைக்கும்ன்றது.
கிடைக்குங்கிறது ஃபியூச்சர் டென்ஸ்ல இருக்கு சார்.
டீச்சர்.
அப்ப பைசா
पैसा எந்த பிளேஸ்?
மிலேகா.
வெறும் அது பைசா.
மிலேகா தானே சொல்றீங்க. ஓகே, மிலேகா இது வந்து பைசா கிடைக்கும்னு அர்த்தம்.
मिलेगा क्या?
நல்லா கவனிக்கணும். ஓகே, பைசா வந்து இது வந்து கிடைக்கும். இந்த கேள்வி கேட்கறது தான் ரொம்ப தெரியணும் உங்களுக்கு, ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, இது வந்து பைசா கிடைக்கும் மட்டும்தான் சொல்லியிருக்கிறோம். இதே பாருங்க, இதுல பைசா எப்ப கிடைக்கும்னா என்ன சொல்லுவீங்க?
पैसा कब मिलेगा?
मिलेगा।
கப் மிலேகான்னு சொல்றீங்களா? இதுல வந்து கேள்வி வார்த்தை என்ன வார்த்தை வந்திருக்கு? இந்த கொஸ்டின்ல என்ன வார்த்தை வந்திருக்கு? கப் வந்திருக்கு.
கப் எப்போ?
ஓகே, அதேதான் இது வந்து கேள்வினால நீங்க சொல்லிட்டீங்க. ஓகே, பைசா கப் மிலேகா அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஓகே, இங்க கேள்வி வார்த்தை வந்திருக்கு. இதே பாருங்க, பைசா கிடைக்குமா அப்படின்னு சொல்றேன். இது கேள்வியா பதிலா?
கொஸ்டின்.
கேள்வி.
கேள்விதான் சார்.
ஆனா இங்க கேள்வி வார்த்தை இருக்கா?
இல்ல, அதனால கியா சேர்த்துறோம்.
இல்ல. எஸ், பைசா மிலேகா கியா.
மிலேகா கியா.
मिलेगा क्या?
இந்த கியா வந்து நீங்க லாஸ்ட்லயும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா முன்னாடி சேர்த்துக்கலாம். ஏதாவது ஒரு இடத்துல தான் சேர்க்கணும். ஓகே, அப்ப வண்டி கிடை, பைசா வச்சுக்கிறீங்க, அப்ப வண்டி கிடைக்குமானா
गाड़ी।
காடி
गाड़ी मिलेगा क्या?
मिलेगा क्या?
நியூ ப்ராஜெக்ட் கிடைக்குமா?
न्यू प्रोजेक्ट
नया प्रोजेक्ट
मिलेगा क्या?
நயா ப்ராஜெக்ட், நயா ப்ராஜெக்ட் மிலேகா கியா?
नया
மிலேகா கியா, மிலேகா கியா அப்படி சொல்லுவீங்க. ஓகே, எஸ். உன்னுடைய பொருள் அப்படின்னா சாமான்னா பொருள். ஓகே, துமாரா சாமான் மிலேகா கியா. வேற என்ன மாதிரி கேட்கலாம்? கிடைக்குமா? அதாவது சேலரி மிலேகா கியா அப்படி சொல்லுவோம்ல. ஓகே, வேற?
அட்வான்ஸ் மிலேகா கியா?
ठीक है, கிடைக்குமா? அந்த கியா போடணும். ஓகே, அதே கிடைச்சிருச்சுன்னா மில்கையா. அப்ப கிடைக்குதுன்னா அதை எதுல சொல்லுவீங்க? பிரசன்ட்ல சொல்லுவீங்க. ஓகே, அப்ப மில்தாகே இல்லைன்னா மில் ரகாகே.
मिलता मिल मिल रहा है।
மில் ரகாகே அப்படின்னு சொல்லுவீங்க. ஓகே, அப்ப ஒரு மணி நேரமா கிடைச்சிக்கிடுச்சுன்னா அந்த அளவை போட போறீங்க. அப்ப ஒரு மணி நேரமா கிடைச்சிக்கிட்டு இருக்குன்னா
एक घंटा से मिल रहा है।
ஏக் கண்டா சே மில் ரகாகே அப்படி சொல்லணும். Okay, S.
कलम मिलेगा क्या?
கஹா மிலேகா. ஓகே, எஸ். அதாவது நீங்க கேள்வி கேட்கறது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, விட்டுருங்க. இப்ப ஒரு முடி வெட்டுற கடைக்கு போறீங்க, அங்க என்ன மாதிரிலாம் கான்வர்சேஷன் இருக்கும்? இல்லைன்னா ஒரு ஏர்போர்ட் போறீங்க, இல்லை ஏதாவது ஒண்ணு சூஸ் பண்ணுங்க. முடி வெட்டுற கடையா இல்லை ஏர்போர்ட்டா?
ஏர்போர்ட்ஸ்.
ஏர்போர்ட்.
ஓகே, ठीक है. ஏர்போர்ட்ல, ஏர்போர்ட்டுமே ஓகே, क्या கான்வர்சேஷன் होगा?
போர்டிங் பாஸ் எங்க எடுக்கணும்?
சொல்லுங்க.
Boarding pass எந்த எந்த
போர்டிங் பாஸ் कौन सा काउंटर में मिलेगा? எந்த கவுண்டர்ல கிடைக்கும்?
ஓகே.
ठीक है, और?
எத்தனை எந்த டெர்மினல்ல ஃப்ளைட் இருக்கு?
ठीक है, कौन सा टर्मिनल में फ्लाइट आएगा?